ஸ்ரீமத் பகவத்கீதை இரண்டாம் அத்தியாயம் ஸாங்க்ய யோகம். சஞ்சயன் கூறுகிறார், அங்ஙனம் இரக்கம் ததும்பி கண்களில் நீர் நிறைந்து பார்வை குறைந்து துக்கப்பட்ட அர்ஜுனனுக்கு மதுசூதனர் இவ்வாக்கியத்தை சொன்னார். ஸ்ரீ பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, ஆரியனுக்கு அடாததும் சுரக்கத்தை தடுப்பதும் புகழைப் போக்குவதுமான இவ்வுள்ளச் சோர்வு எங்கிருந்து உன்னை வந்தடைந்தது? பார்த்தா, அழியின் இயல்பை அடையாதே, அது உனக்கு பொருந்தாது. எதிரியை வாட்டுபவனே, இழிவான உள்ளத் தளர்வை துறந்துவிட்டு எழுந்திராய். அர்ஜுனன் சொல்கிறார், பகைவரை தொலைப்பவரே, மதுவை கொன்றவரே, போற்றுதற்கரிய பீஷ்மரையும் துரோணரையும் நான் எங்ஙனம் போரில் எதிர்த்து பாணங்களால் அடிப்பேன்? மேன்மை பொருந்திய பெரியோரை கொல்லாமல் இவ்வுலகில் பிக்ஷையேற்று உண்பதும் சாலச் சிறந்தது. ஆனால் முதியோர்களை கொன்றால் இரத்தம் கலந்த பொருளையும் போகத்தையும் இம்மையிலேயே அனுபவிப்பவனாவேன். நாம் இவர்களை ஜெயிப்பது அல்லது இவர்கள் நம்மை ஜெயிப்பது, இதில் நமக்கு எது மேலானது என்று விளங்கவில்லை. எவரை கொன்ற பின் நாம் உயிர் வாழ விரும்ப மாட்டோமோ அத்தகைய திருதராஷ்டிர கூட்டத்தார் எதிரில் வந்து நிற்கின்றனர். சிறுமை என்ற கேட்டினால் நல்லியல்பை இழந்த நான் அறநெறியை அறியப்பெறாது மயங்கி உம்மை வினவுகிறேன். எனக்கு சிறப்பீணுவதை உறுதியாக இயம்பும். நான் உமது சிஷ்யன், தஞ்சமடைகிறேன், உபதேசித்தருளும். பூமியில் நிகரற்றதும் ஆக்கத்தை உடையதுமான ஆட்சியைப் பெறினும் அமரர்க்கு அதிபதியாக இருக்கப் பெறினும் என் புலன்களை பொசுக்குகின்ற துன்பத்தை அவை துடைக்குமென்று எனக்கு தோன்றவில்லை. சஞ்சயன் சொல்கிறார், பகைவனை பொசுக்கும் குடாகேசனாகிய அர்ஜுனன் ஹிருஷிகேசனாகிய கோவிந்தனுக்கு இங்ஙனம் இயம்பி போர் புரியேன் என்று பேசாதிருந்து விட்டான். திருதராஷ்டிரா, இரண்டு சேனைகளுக்கும் இடையில் இன்னற்படுகிற அர்ஜுனனுக்கு இளமருள் பூத்தவராய் ரிஷிகேசர் இம்மொழிகளை இயம்பினார். ஸ்ரீ பகவான் சொல்கிறார், துயரத்துக்குரியவர் அல்லார் பொருட்டு துயருறுகிறாய், ஞானியரது நல்லுரையும் நவில்கிறாய். இறந்தார்க்கோ இருப்பார்க்கோ புலம்பார் பண்டிதர். முன்பு எப்பொழுதாவது நான் இவ்வரசர்கள் ஆகியவர்களில் யாராவது இல்லாமல் இருந்ததில்லை. இக்காயங்கள் அழியும் இடத்து நாம் இல்லாமற் போக மாட்டோம். ஆத்மாவுக்கு இவ்வுடலில் இளமையும் யவ்வனமும் மூப்பும் உண்டாவது போல் வேறு உடல் எடுப்பதும் அமைகிறது. தீரன் அதன் பொருட்டு மயங்கான்.
குந்தியின் மைந்தா, பொறிகள் புலன்களிடத்து பொருந்துதலால் குளிர் வெப்பம் இன்பம் துன்பம் முதலியன உண்டாகின்றன. தோன்றுதலும் மறைதலும் நிலையாமையும் அவைகளின் இயல்பு. பாரதா, அவைகளை பொறுத்துக்கொள். புருஷ சிரேஷ்டனே, எவன் இவற்றால் இன்னலுறான், இன்ப துன்பங்களை ஒப்பாக உணர்கிறான், அத்தீரனே சாகா நிலைக்கு தகுந்தவனாகிறான். இல்லாததற்கு இருப்பு கிடையாது, இருப்பது இல்லாமற் போவதும் இல்லை. உண்மை அறிந்தவர்க்கே இவ்விரண்டின் முடிவும் விளங்கும். உலகெல்லாம் பரவிய பொருள் அழிவற்றதென்று அறிக. அழியா பொருளை அழிக்க யாருக்கும் இயலாது. நித்தியமாய் நாசமற்றதாய் அளப்பரியதாய் உள்ள ஆத்மாவின் இவ்வுடலங்கள் யாவும் அழியும் தன்மனவாம். ஆதலால் பாரதா, போர் புரிக. ஆத்மாவை கொலையாளி என்றும் கொலை உண்பான் என்றும் எண்ணும் இருவரும் அறியாதார். ஆத்மா கொல்லுவதும் இல்லை, கொலையுண்பதும் இல்லை. இவ்வாத்மா ஒருபோதும் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இது இல்லாதிருந்து பிறகு பிறந்ததல்ல, இருந்து பிறகு இறந்ததல்ல. இது பிறவாதது, இறவாதது, தேயாதது, வளராதது. காயம் கொல்லப்படும் இடத்தும் ஆத்மா கொல்லப்படுவதில்லை. பார்த்தா, இவ்வாத்மாவை அழியாதது, மாறாதது, பிறவாதது, குறையாதது என்று அறிபவன் எப்படி யாரை கொல்வான், யாரை கொல்விப்பான்? பழுதுபட்ட துணிகளை களைந்துவிட்டு மனிதன் புதியவைகளை போட்டுக்கொள்வது போன்று ஆத்மா பழைய உடலங்களை நீத்து புதியன புகுகிறது. ஆயுதங்கள் ஆத்மாவை வெட்டமாட்டா, தீ அதை எரிக்காது, நீர் நனைக்காது, காற்றும் அதை உலர்த்தாது. இவ்வாத்மா வெட்டுண்ணான், வேகான், நனையான், உலரான். இவன் நித்தியமாய் நிறைவாய் நிலையாய் அசைவற்றவனாய் என்றும் இருப்பவனாம். இவ் ஆத்மா பொறிகளுக்கு தென்படாதவன், சிந்தனைக்கு எட்டாதவன், மாறுபடாதவன் எனப்படுகிறான். ஆத்மாவை இங்ஙனம் அறிந்து துன்பத்தை அகற்று. ஒருவேளை இவ்வாத்மா என்றும் பிறந்து என்றும் மடிவடைகிறான் என்று எண்ணுவாயானால் அப்பொழுதும் பெருந்தோளுடையாய், அதன் பொருட்டு நீ வருந்துதல் பொருந்தாது. பிறந்தவன் இறப்பதும் இறந்தவன் பிறப்பதும் உறுதியெனின் விலக்க முடியாத விஷயத்தில் நீ வருந்துவது பொருத்தமாகாது. பாரதா, உயிர்கள் துவக்கத்தில் தோன்றாமலும் இடையில் தோன்றியும் இறுதியில் தோன்றாமலும் இருக்கின்றன. இதை குறித்து வருந்துவானேன்?
இவ்வாத்மா வியப்புக்குரியதென்று விழிக்கிறான் ஒருவன். இது என்ன விந்தை என்று வில்லுகிறான் வேறொருவன். ஆச்சரியம் என்று காது கொடுக்கிறான் இன்னொருவன். மற்றொருவன் இதைக் கேட்டும் அறிந்திலன். பாரதா, உடல்கள் அனைத்திலும் உறைகின்ற ஆத்மா என்றும் வதைக்கப்படாதவன். ஆகையால் உயிர்களின் பொருட்டு நீ வருந்துதல் வேண்டாம். ஸ்வதர்மத்தை நோக்குமிடத்தும் நீ மனம் நடுங்கலாகாது. அறப்போரைக் காட்டிலும் வேறு சிறப்பு அரசனுக்கு இல்லை. பார்த்தா, தற்செயலாய் நேர்ந்ததும் திறந்த சுரக்க வாயில் போன்றதுமான இந்த யுத்தத்தை பாக்கியவான்களாகிய சத்திரியர்களே அடைகிறார்கள். அறப்போர் ஆகிய இதனை ஆற்றாயேல் அதனால் நீ சுவதர்மத்தையும் கீர்த்தியையும் இழந்து பாபத்தை அடைவாய். மானுடர் உன்னை யாண்டும் இகழ்ந்து பேசுவார்கள். போற்றுதலுக்குரிய ஒருவன் தூற்றப்படுவது இறப்பதிலும் எளிதே. பயத்தால் போரினின்று நீ பின் வாங்கினாய் என்று மகாரதிகர்கள் எண்ணுவார்கள். எவர்பால் நீ பெருமை பெற்றிருந்தாயோ அவர்பால் சிறுமையுறுவாய். உன் பகைவர்கள் உன் திறமையை பழித்து பகர ஒண்ணா சுடுசொற்களை செப்புவார்கள். அதைவிட பெருந்துன்பம் யாது உளது? போரில் மடிந்தால் பொன்னுலகை பெற்றிடுவாய், வென்றால் மண்ணுலகை ஆண்டு அனுபவிப்பாய். ஆகையால் கௌந்தேய, போரின் பொருட்டு உறுதி கொண்டு எழுந்திரு. இன்ப துன்பம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி ஆகியவைகளை சமனாக கருதி போரில் முனைக. அதனால் நீ பாவம் அடையாய். ஆத்ம தத்துவத்திய பற்றிய அறிவு உனக்கு புகட்டப்பட்டது. இனி பார்த்தா, யோகத்தை பற்றி கேள். யோக புத்தியை பெறுவாயாகில் நீ கர்மபந்தத்திலிருந்து விடுபடுவாய். இதில் முயற்சி வீண் போதல் இல்லை, குற்றம் ஒன்றும் வராது. இதைச் சிறிது பழகினாலும் பெரும் பயத்தினின்று இது காப்பாற்றும். குருகுலத்தில் உதித்தோய், இந்த யோகத்தில் உறுதி கொண்டவனுக்கு புத்தி ஒன்றேயாம். உறுதி கொள்ளாதவர்களின் புத்திகள் பல கிளைகளை உடையவனவும் முடிவற்றவைகளுமாகும். வேத மொழியில் விருப்பமுடையவர்கள், சுவர்க்கத்தை விளைவிக்கிற கருமத்துக்கு அந்நியம் ஒன்றுமில்லை என்பவர்கள், காமம் நிறைந்தவர், சுவர்க்கமே முடிவான பேறு என்பவர்கள், இத்தகைய அவிவேகிகளுடைய புஷ்பாலங்காரமான வசனத்தைக் கேட்டு அறிவு கலங்கப் பெறுபவர்க்கும் போக ஐசுவரியத்தில் பற்றுடையவர்க்கும் உறுதியான புத்தி உள்ளத்தில் உண்டாவதில்லை. அவர்களுடைய புஷ்பாலங்காரமான சொற்கள் போக ஐஸ்வர்யத்தை பெறுவதற்கான காமிய கர்ம விசேஷங்கள் நிறைந்தனவாயும் புதிய பிறவிகளை உண்டு பண்ணுவனவாயும் இருக்கும்.
அர்ஜுனா, வேதங்கள் முக்குணமயமான சாரத்தைப் பற்றியவைகள். நீ இருமைகளினின்று விடுபட்டு எப்பொழுதும் நடுநிலை நின்று யோகக்ஷேமங்கள் அற்று ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருந்து முக்குணங்களை கடந்தவன் ஆகுக. எங்கும் நீர் பெருக்கெடுத்திருக்கையில் கிணறு பயன்படுகின்ற அளவு ஞானத்தையுடைய பிரம்மனிஷ்டனுக்கு வேதங்கள் பயன்படுகின்றன. வினையாற்றக் கடமைப்பட்டுள்ளாய். வினைப்பயனில் ஒருபோதும் உரிமை பாராட்டாதே. வினைப்பயன் விளைவிப்பவன் ஆகிவிடாதே. வெறுமனே இருப்பதில் விருப்பு கொள்ளாதே. தனஞ்சயா, யோகத்தில் நிலை பெற்று பற்றற்று வெற்றி தோல்விகளை சமமாக கொண்டு கருமம் செய்தல் நடுநிலை யோகம் என்று சொல்லப்படுகிறது. சமபுத்தியோடு செயல் புரிவதை விட ஆசையோடு செயல் புரிவது கீழானதே. சமபுத்தியின் கண் சரணடைக. பயன் கருதுபவர் கயவர் ஆவார். மன நடுநிலை பெற்றவன் நன்மை தீமை இரண்டையும் இம்மையில் துறக்கிறான். ஆகையால் நீ யோகத்தைச் சார்ந்திடு. திறமையுடன் செயல் புரிதல் யோகம். நடுநிலை நிற்கும் ஞானிகள் வினைப்பயனை விட்டொழித்து பிறவித்தலை நீங்கி கேடில்லா பெருநிலை அடைகின்றனர். உன் அறிவானது எப்பொழுது அவிவேகம் என்னும் அழுக்கை கடக்குமோ அப்பொழுது கேட்கப் போவதிலும் கேட்டதிலும் பற்றின்மையை பெறுவாய். பல்பொருள் கேட்டு கலங்கும் உன் அறிவு ஆத்மாவின் கண் என்று அசையாது நிலை பெறுமோ அன்று நீ யோகம் அடைவாய். அர்ஜுனன் கூறுகிறார், கேசவா, சமாதியில் நிலைத்த நிறை ஞானியின் லட்சணம் யாது? உறுதியான அறிவுடையவன் எதை பேசுகிறான்? எப்படி அமர்கிறான்? எவ்வாறு நடக்கிறான்? ஸ்ரீ பகவான் கூறுகிறார், பார்த்தா, மனதில் எழுகிற ஆசைகளை அகற்றி ஆத்மாவில் ஆத்ம திருப்தி அடைந்திருப்பவன் ஸ்தித பிரக்ஞன் என்று சொல்லப்படுகிறான். துன்பத்தில் துடியாத, இன்பத்தில் நாட்டமில்லாத, பற்று அச்சம் சினம் அற்ற உறுதியான உள்ளத்தை உடையவன் முனி எனப்படுகிறான். எவன் எங்கும் பற்று இலானாய் நலம் தருவதை அடைந்து மகிழாதும் கேடு தருவதை அடைந்து நொந்து கொள்ளாதும் இருக்கிறானோ அவன் அறிவு உறுதி பெறுகிறது. ஆமை தன் அவயவங்களை அடக்கிக் கொள்வது போல் பொருள்கள் இடத்திலிருந்து பொறிகளை உள்ளிழுக்க வல்லவனுக்கு நிறை ஞானம் நிலை பெறுகிறது.
இந்திரியங்களை தடுத்து வைப்பவனுக்கு விஷய அனுபவங்கள் இல்லை. ஆசையுண்டு. பரமாத்மாவை தரிசித்த பின் அவனுடைய ஆசையும் அழிகிறது. நெறி நிற்கும் நல்லறிஞனுடைய மனதை கொந்தளிப்புள்ள இந்திரியங்கள் பலவந்தமாக பற்றி இழுக்கின்றன. யோகனிஷ்டன் அவைகளையெல்லாம் அடக்கி என்னை பரகதியாக கொண்டிருக்கிறான். இந்திரியங்களை வசமாக்கியவனுக்கு அறிவு நிலை பெறுகிறது. பொருள்களை நினைப்பதால் பற்று உண்டாகிறது. பற்று ஆசையாக பரிணமிக்கிறது. ஆசை சினமாக வடிவெடுக்கிறது. சினத்தால் மனக்குழப்பம், குழப்பத்தால் நினைவின்மை, நினைவு நாசத்தால் புத்தி நாசம், புத்தி நாசத்தால் ஆள் அழிகிறான். விருப்பு வெறுப்பு அற்றனவும் ஆத்ம வசப்பட்டனவும் ஆகிய இந்திரியங்களால் விஷயங்களில் உலவுகின்ற மனவேந்தன் மனத்தெளிவடைகிறான். மன அமைதியில் மனிதனது துன்பங்கள் அனைத்தும் ஒழியும். ஏனெனில் மன அமைதி உடையவனுக்கு அறிவு விரைவில் ஆத்மஸ்வரூபத்தில் நிலை பெறுகிறது. மனம் அடங்காதவனுக்கு ஆத்மபோதமும் இல்லை, ஆத்ம பாவனையும் இல்லை. ஆத்ம தியானம் இல்லாதவனுக்கு சாந்தி கிடையாது. சாந்தி இல்லாதவனுக்கு இன்பம் ஏது? நீர்மேல் கப்பலை காற்றானது கவர்வது போன்று அலைகின்ற இந்திரியங்களை பின்தொடரும் மனது அவனது விவேகத்தை அரிக்கிறது. ஆகையால் ஆற்றலுடையாய் யாருடைய பொறிகள் புலன்களிலிருந்து பிரிக்கப்பட்டு இருக்கின்றதோ அவனது அறிவு நிலை பெற்றுள்ளது. உயிர்கள் அனைத்துக்கும் எது இரவோ அதில் யோகி விழித்திருக்கிறான். உயிர்கள் எல்லாம் துய்த்துணரும் நிலை தத்துவ ஞானிக்கு இரவு. அசைவற்ற நிறைகடலில் ஆறுகள் சென்றடங்குவது போல் எம் முனிவன்பால் ஆசைகள் அனைத்தும் சென்று ஒடுங்குகின்றனவோ அவனே சாந்தி அடைகின்றான். ஆசையுள்ளவன் சாந்தி அடைய மாட்டான். எப்புருஷன் ஆசைகளை அறவே அகற்றி பற்றற்று அகங்கார மமகாரமின்றி நடமாடுகிறானோ அவன் சாந்தி அடைகிறான். பார்த்தா, இதுவே பிரம்ம நிலைபேறு ஆகும். இதை அடைபவனுக்கு மோகமில்லை. இறுதி காலத்திலாவது இதில் நிலைத்திருப்பவன் பிரம்ம நிர்வாணத்தை அடைகிறான். பிரம்ம வித்தையை புகட்டுவதும் யோக சாஸ்திரமானதும் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதமாக வந்துள்ளதுமாகிய பகவத்கீதை என்னும் உபனிஷத்தின்கண் ஸாங்க்ய யோகம் என்ற இரண்டாம் அத்தியாயம்.